எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு கிருபையும் வாழ்த்துக்களையும் அறிவிக்கிறேன். தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். தாவீதின் வாழ்க்கை முழுவதும் நெருக்கமாகவே இருந்தது. நாற்பது ஆண்டுகள் அவன் இஸ்ரவேலை ஜெயமாய் ஆண்டாலும் கூட அவனுடைய வாழ்க்கையில் அநேக நெருக்கங்களை சந்தித்தான். ஒரு மனிதனுக்குள் நெருக்கம் வரும் பொழுது அவனுடைய ஆவி குன்றி விடுகிறது, அவன் சரீரத்தில் பலன் குறைகிறது, சோர்ந்து போகிற அனுபவங்களாக இருக்கிறது. தாவீது மனு ஜனங்களும் அமலேக்கரை முறியடித்து வரும் பொழுது அங்கு வந்த பார்த்த பொழுது அவன் குடும்பங்களும் ஆடு மாடுகளும் எல்லாவற்றையும் அமலேக் ஓட்டி கொண்டு போய்விட்டான். எனக்கு அன்பான தெய்வ ஜனமே, நீ என்றைக்கெல்லாம் போராட்டத்தை சந்திக்கிறாயோ அன்றைக்கு மறந்து விடாதே, உன்னோடு கூட கர்த்தர் இருக்கிறார். உள்ளும் புறமும் இவனுக்கு போராட்டம் இருந்தது. ஒரு இடத்தில் அல்ல, இரண்டு இடத்தில் அல்ல, தன் குடும்பம் அவனுக்கு எதிராக இருந்தது, தன் பிள்ளைகள் அவனுக்கு எதிராக இருந்தார்கள், ஜனங்கள் எதிர்த்திருந்தார்கள். சிந்தித்து பாருங்கள், அவன் வாழ்க்கையிலே அநேக நெருக்கங்கள். ஆகவேதான் அவன் சொல்லுகிறான், ஒன்று சாமுவேல் புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான், ஒன்றல்ல இரண்டல்ல. எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை, நெருக்கங்கள் வரும். ஆனால் சங்கீதம் நூத்தி இருபதிலே சொல்லுகிறான், என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் என்னை விடுவித்து விசாலமாக்கினார். ஒவ்வொரு மனிதனுக்கும் நெருக்கங்கள் உண்டு. ஆனால் நாம் சோர்ந்து போயோ மற்ற காரியங்களை செய்து முன்னுக்கு வர முடியாது. தேவன் ஒருவரே நம்மை அழைத்து வந்தவர். ஆகவே அவன் சொல்லுகிறான், கர்த்தாவே, நான் நெருக்கப்பட்டிருக்கிறேன். இந்த காலை வேளையிலே தேவனுடைய பிள்ளை, உன் நெருக்கங்கள் எதுவாக இருக்கிறது? ஒருவேளை குடும்பங்கள் நமக்கு எதிராக இருக்கிறதா? ஒருவேளை நம்ம மக்கள் எதிராக இருக்கிறார்களா? ஒரு வேலை ஸ்தல எதிர்ப்புகள் இருக்கிறதா? உன் வேலை ஸ்தலத்தை மற்ற இடத்திலே நீ போகிற இடங்களிலே நெருக்கங்கள் இருக்குமானால் பயப்படாதே. நெருக்கத்திலே கர்த்தர் இருக்கிறார். ஆகவேதான் அவன் சொன்னான், சங்கீதம் நூத்தி இருபதுல, என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, சத்துருவாகிய சாத்தான் நமக்கு எதிராய் வரும் பொழுது, நெருக்கங்கள் அதிகமாக இருக்கும் பொழுது நாம் கர்த்தரை நோக்கி பார்க்க வேண்டும். ஏனென்றால் தேவன் நமக்கு நெருக்கத்தை மாற்றி கொடுப்பார். சத்துருவாகிய சவுல் நமக்கு எதிராய் வந்த பொழுது தாவீதை காத்து கொண்ட அதே தேவன் நம்மையும் காத்து கொள்ளுவார். இந்த காலை வேளையிலே கர்த்தாவே, நாங்கள் உம்மை தேடும் பொழுது நெருக்கங்கள் உண்டு, ஆனால் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை உண்டையா. நீ சொன்ன வார்த்தை, நானே உனக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் உனக்கு துணையாக இருக்கிறேன் என்று சொன்னவர் கர்த்தாவே, உம்முடைய துணை எங்களுக்கு இருக்குமானால் உம்மாலே ஒரு சேனைக்குள் பாய்வோம் ஆண்டவரே, உம்மாலே நாங்கள் ஒரு மதிலை தாண்டுவோம். எத்தனை அற்புதமான வார்த்தைகள். தேவ பிள்ளை, நெருக்கங்களை கண்டு நாம் சோர்ந்து போகக்கூடாது. நெருக்கங்களை கண்டு நாம் அழுது கொண்டிருக்க கூடாது. நெருக்கங்களை கண்டு நாம் ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில் வழிகளை மாற்றிக்கொள்ளக்கூடாது. ஏனென்றால் நான் நெருக்கத்திலே நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். அருமையான தேவ பிள்ளை, அந்த நம்பிக்கை உனக்கு உண்டா? இந்த கால வேளையில என் நெருக்கத்திலே நான் கர்த்தரை நோக்கி பார்க்கிறேன், மனிதன் அல்ல, உலக மனுஷனை பார்க்கக்கூடாது. ஏனென்றால் வேதம் சொல்லுகிற நாசிலே சுவாசமுள்ள மனிதன், அவனை நம்பாதே, அவன் ஒரு நாளிலே ஒரு நாள் மாறுவான். ஆனால் தேவனும் அப்படி அல்ல, நெருக்கத்திலே அவர் உன்னோடு கொண்டிருக்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளை தாவீது, வேதம் சொல்லுகிறது, David was greatly distressed. அவன் சோர்ந்து போன அனுபவங்கள். ஆனால் கர்த்தர் அந்த நெருக்கத்தை மாற்றி கொடுத்தார். அவனை மீண்டும் எடுத்தார், அவனை கொண்டு வந்தார். தாவீது கூடாரத்தை கர்த்தர் மீண்டும் கட்டினார். அவருடைய கிருபை நமக்குண்டு. எனக்கு அன்பான தேவ பிள்ளை, இந்த காலை வேளையில உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர், உன்னை நடத்துகிறவர். அநேக ஆயிரம் ஆயிரமான வாக்குத்தத்தங்களை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தெய்வ பிள்ளையே, நெருக்கத்தை குறித்து கலங்காதே, உபத்திரவத்தை குறித்து கலங்காதே, உன் போராட்டங்களை குறித்து கலங்காதே. ஏனென்றால் உன்னோடு கூட கர்த்தர் இருக்கிறார். உன் ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிறவர், நெருக்கத்திலே உன்னோடு இருந்து உன்னை பாதுகாத்துக் கொள்கிற தேவன் இன்றைக்கு நம்மோடு இருக்கிறபடினாலே நாம் சந்தோஷப்படுவோம். கர்த்தாவே, நீர் எங்களை அநேக உபத்திரவங்கள் வழியாய் உம் ராஜ்யத்துக்கு எங்களை கொண்டு வருகிறதுக்காய் ஸ்தோத்திரம் சொல்லுவோம். தேவ பிள்ளையே, கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாராக. வாழ்க்கையிலே மாற்றங்களை கர்த்தர் கொண்டு வந்து ஒரு மகிமையின் ஸ்தானத்தில் உன்னை நிறுத்துவார். உன்னை நான் புகழ்ச்சியும் கீர்த்தியுமாய் மாற்றுவேன். அநேக ஜாதிகளும் ஜனங்களும் உன்னை கண்டு பயப்படுவார்கள். வாயிலே வார்த்தைகளை வைத்திருக்கிறேன் என்ற பிரகாரமாக தேவன் நடத்தும்படியாய் நாம் தேவனிடத்திலே கேட்போம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் ராஜாதி ராஜாவும் தேவாதி தேவனுமாக இருக்கிறவரே கர்த்தாவே, தாவீதுக்கு வந்த நெருக்கத்திலே நீர் அவனோடு கூடிருந்து அவனை விடுவித்தீர் ஐயா. அவனை சகலவற்றிலும் மேன்மைப்படுத்தினீர் சுவாமி. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக தாவீதை ராஜாவாக உருவாக்கி கொண்டு வந்தீரப்பா. அவன் கூப்பிட்ட பொழுதெல்லாம் இறங்கி வந்த தேவன் அவனை கனப்படுத்தினதுக்காய் உமக்கு நன்றி அப்பா. அவரோடு உம்முடைய சமூகம் இருந்ததுக்காய் ஸ்தோத்திரம். அதே போல உபத்திரவங்கள் எங்களுக்குள் இருக்கும் பொழுது கர்த்தாவே, பலவிதமான சூழ்நிலை மத்தியில் எங்கள் கடந்து போகும் பொழுது நீர் எங்களோடு கூட இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஒரு நாளில் ஒரு நாள் எங்கள் ஜெபம் கேட்கப்படும் ஐயா. நிச்சயமாக ஒரு முடிவை வைத்ததுக்காய் ஆசீர்வதி மகிமைப்படும் பாது இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, ஆமென். கர்த்தர் நம் அனைவரும் ஆசீர்வதித்து உங்களோடு கூட பாதுகாப்பாக இருப்பாராக. ஆமென்.